நிறைய பேர் வந்து மானத்தை கூட விற்று கூட நல்லா சம்பாதிக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா இருக்கிறாங்க அந்த மாதிரி.
ம்.
எதுக்கு மானத்தை விற்கணும்?
ம்.
கல் ஒடிக்கலாம், வாட்டர் can plastic பொறுக்கலாம், ஒரு வீட்டு வேலை போகலாம், ஒரு ஒரு ஹோட்டலில் ஒரு நாலு வேலை செஞ்சு பாத்திரம் தேய்ச்சி கூட நம்ம குழந்தை காப்பாற்றலாம்.
ம். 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 ஆமா.
ஏன்னா வந்து பத்தினியாக வாழலாம்.
ம்.
ஆ தக்காளி குழம்பு வச்சு குழந்தை குட்டிங்களை சாப்பிட வைக்கலாம். என்ன செய்யறது, அங்கே போய் அந்த மாதிரி வியாபாரத்துக்கு கூட போ போகல, வண்டி சரியில்லைன்னு சொல்லி வண்டியெல்லாம் ரிப்பேர்ல கிடக்குது, வியாபாரத்துக்கு கூட போக முடியல.
அப்படியா? ஆ. ஆ.
அதனால தான் எதனா தக்காளி வெங்காயம் போட்டு கத்திரிக்காய் போட்டு கத்திரிக்காய் குழம்பு பண்ணி குழந்தைக்கு மயமாக சாப்பிட்டு நாலுலேருந்து தான் வியாபாரம்.
நல்லா டேஸ்ட்டா வைப்பீங்களா? டேஸ்ட்டா வைப்பீங்களா?
என்ன டேஸ்ட் ஐயா போடுறது? தமிழ் ஆளுங்க போடுற மாதிரி வெங்காயம் தக்காளி போட்டு தான் அப்படிதான் முடியாதுன்னா வயிற்றுக்கு டேஸ்ட் பார்க்க முடியாது. வயிற்றுக்கு என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டு கிடக்குறோம், அவ்வளோதான். ஏன்னா அவங்க எதனா சொல்லுவாங்கன்னு சொல்லி பயந்துக்கின்னு வந்துட்டோம்.
ம்.
ஆனா என்னய்யா இந்த மாதிரி ஆய்க்கான ட்ரெஸ்ல போனா கூட தூரத்துல தான் கும்பிட முடியும். ஆனா உங்களை நீங்களும் கூட ஒரு பெண் வயத்துல தானே பொருந்தீங்க. உங்க கூட அக்கா தங்கச்சிங்க பொறுக்கலையா?
ம்.
நீங்க ஏன் எங்களுக்கு அக்கா தங்கச்சி மாதிரி நினைக்க மாட்டேன்றீங்க?
ம். ம்.
அசலூர் மாதிரி நீங்க ஏன் நினைச்சின்னு அந்த மாதிரி சொல்றீங்க? அந்த மாதிரி தப்பான வார்த்தை நீங்க ஏன் பயன்படுத்தி எங்களுக்கு சொல்றீங்க?
ஆ. ம்.
நாங்களும் ஒரு மனுஷன் தானே அப்படின்னால நிறைய சொல்லி காட்டிருக்கிறோம் அவங்களுக்கு. அந்த மாதிரி சொல்லி காட்டி கூட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேருங்க காசு காட்டி எங்களுக்கு கூப்பிடுவாங்க.
ம். ம்.
ஆனாங்க எங்க ஜாதியில அந்த மாதிரி தப்பான ஆளுங்க நாங்க கிடையாதையா.
ம்.
நியாயமா நீதியா நாங்க நடந்துப்போம்.
ம்.
நீதியா நடந்து கூட நாங்க நீதியா தான் நாங்க சாவோம். ஆனா தப்பான வழியில நாங்க போய் சாவ மாட்டோம்.
ம். ம்.
அப்புறமா ரெண்டு மாசம் கை குழந்தையிலே அவர் விட்டு போயிட்டார்.
ஓ!
ரெண்டு மூணு வாட்டி போய் அவர் கால் பிடிச்ச கை பிடிச்ச வந்து சேருவார் நீ சொல்லி வந்து அவர் சேரவே இல்லை.
ம்.
ஏன்னா என் குழந்தை தூக்கி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போட்டா உனக்கு கண்டிப்பா லாடம் கட்டுவாங்க, அது தப்பு.
ம்.
ஏன்னா எனக்கு அடிக்கிறது என் மனசு கேட்கல.
ம்.
ஏன்னா ஒரு கஷ்டமா இருக்குது, இப்படி அன்பா பழகி இப்படி அன்பா பேசி அவருக்கு அடிச்சா எனக்கு ரொம்ப
அவரே திருந்தி வரணும்னு நினைக்கிறீங்க. இந்த
ஏன்னா
அழுவாதீங்க. இவ்வளோ நம்பிக்கையா இருக்கீங்களே! நிச்சயம் வருவாரு. ஐயய்யோ!
அதுதான் நான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவர் நிம்மதியா சாப்பிடுறாரு, நிம்மதியா சரக்கு குடிக்கிறாரு, நிம்மதியா சாப்பிடுறாரு, நிம்மதியா ஃப்ரெண்டுங்க கூட ஊர் சுத்துறாரு, பழகிறாரு, பழகுறாரு, பொண்ணுங்க கூட எல்லாம் கூட பேசுறாரு, நல்லா சிரிக்கிறாரு.
ம். ம். ம்.
ஆனா குழந்தை கஷ்டப்படுறது பொண்டாட்டி கஷ்டப்படுறது அவருக்கு தெரிய மாட்டேங்குது.
அவரு பொண்ணு வந்து அவங்க ஹஸ்பண்டோட வாழணும், குடும்பத்தோட வாழணும் அப்படின்னு.
நானும் அதான் பாக்குறேன் சார், நாங்களும் முயற்சி பண்றேன். அவருக்கு நான் சேர்ந்து வாங்கி சாப்பிடணும்னு தான் சொல்ல ஒரு ஆசை.
ம்.
ஆனா அவர் தான் என்ன நினைச்சுக்கணும் கிடக்குறாருன்னு எனக்கு தெரியல.
ம்.
நான் எல்லாம் சொல்லியிருக்கிறேன் அவங்களுக்கு, எல்லா பேர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். எனக்கு நிறைய பேர் ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க, உன்னை நினைச்சா இப்ப கூட எட்டி போவேன், உனக்கு இட்டுன்னு போட முடியும் என்னால அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா அவன் என்ன சொன்னான்னா, இல்ல நான் உனக்கு பிடிக்கல, எனக்கு நீ லவ் பண்ண தானே உனக்கு பிடிக்கலன்னு, அப்ப முன்ன லவ் பண்ணாம விட்டுருக்கலாம்ல.
ஆமா.
தப்பா நினைக்காதீங்கண்ணா. இப்போ நான் யாருக்கும் விரும்பல. முதல் முதல்ல விரும்பினது என் வீட்டுக்காரருக்கு தான்.
ம்.
முதல் முதல்ல லவ் பண்ணது என் வீட்டுக்காரர் மட்டும்தான்.
ம்.
நான் யாரும் அதுக்கு முன்ன பார்த்ததே கிடையாது. பசங்க இன்னும் இந்த காலம் பசங்க லவ் பண்றாங்க, விட்டுட்டு இன்னொன்னு பிடிக்கிறாங்க. ஆனா என்ன எனக்கு அப்படி தோணவே இல்லை.
ம்.
இப்போ கல்யாணம் ஆன பொண்ணுங்களை எங்க ஆளுங்க எங்க பொண்ணுங்களை இதா இதை விட்டு போயிட்டான், நம்ம என்ன செய்ய முடியும்? அதனால அவனால இருக்கிற இருக்குமா நம்ம உட்காந்து இருக்க முடியும்?
ம்.
நம்மளும் ஒண்ணு பிடிக்கலாம் இல்லை. ஆனா நான் இப்ப கூட அவரை லவ் பண்ணேன். என் லவ் உண்மையான லவ் இருந்தா அவர் வருவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க.
இல்லை இல்லை, நான் நம்பிக்கை நான் விட மாட்டேன். ஏன்னா எனக்கு ஏன்னா என் இப்போ அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, எனக்கு நான் விட்டு போயிட்டேன்னா நீ வேற கல்யாணம் பண்ணிக்காத, நான் மறுபடியும் திரும்பி வருவேன் உன்கிட்ட அப்படின்னு ஒரு வாக்கு சொல்லி.
ம். வார்த்தை சொல்லியிருக்காரா?
அதனால தான் நான் யாரும் கண்ணை எடுத்து கூட நான் பார்க்கறது இல்லை. நான் அதனால தான் என் வீட்டுக்கார் தவிர நான் யாரும் நினைக்க மாட்டேன், யாருக்கும் பேச மாட்டேன்.
ம்.
என் பொண்ணு வரைக்கும் நான் வரைக்கும் பேசிக்கோ விளையாடிக்கோ. எங்கள் அம்மாவே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீ யார்தான் விட்டார, நீ எதுனா ஒன்று கல்யாணம் பண்ணி வேண்டாம்மா, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்.
அவர் கல்யாணம் பண்ணியிருந்தா கூட ஒரு பயம் இல்லாமல் இருந்து.
ம். ம்.
நான் தாலி கூட அறுத்து விடலை, நான் ஒன்றுமே அறுத்து விடாம நான் எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
இன்னும் அவர் இன்னும் யாரையும் கல்யாணம் பண்ணலையா?
அவரும் யாரும் கல்யாணம் பண்ணிக்கல, நானும் யாரும் கல்யாணம் பண்ண. ஆனா அவர் சொல்றாரு தாலி அறுத்து விடு தாலி அறுத்து விடுன்னு சொல்றாரு. ஆனா எனக்கு அறுத்து கொடுக்கறது மனசு கேட்கல.
ம்.
எதில் கூட நான் விட்டு தான் கொடுப்பேன் என் வீட்டுக்காருக்கு.
ம்.
ஆனா என் வாழ்க்கையில மட்டும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் யாருக்கும்.
ம்.
தமிழ் ஆளுங்க வயசுல நாங்க எதுக்கு பொறுக்கணும்னு சொல்றோன்னா, ஏன்னா எங்க ஆளுங்க படிக்க வைக்க மாட்டோங்க.
ம்.
அது ஒண்ணுதான் பிரச்சனை.
ம்.
தமிழ் ஆளுங்கெல்லாம் நல்லா படிக்க வைக்கிறாங்க, நல்லா துணிமணி, ஒரு தீபாவளி ஆயிடுச்சுன்னா, ஒரு பொங்கல் ஆயிடுச்சுன்னா, ஒரு நல்ல நாள் விசேஷம் ஆயிடுச்சுன்னா நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல துணிமணி, நல்லா படிப்பு செலவு, நல்ல சாப்பாடு அந்த மாதிரி செய்வாங்க.
ம். ம். ம்.
ஆனால் எங்கள் ஜாதியில் அப்படி கிடையாது.
ம்.
எங்கள் ஜாதியில் வந்து ஒரு எது ஒரு விசேஷம் ஆனால் கூட ஒரு ட்ரெஸ் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்.
யாராவது கொடுத்தாங்கன்னா அதை நாங்கள் போட்டுக்குவோம்.
ம்.
இல்லைன்னா எதுனா காசு சேர்த்து வச்சா கடையில் போய் குழந்தைங்களுக்கு எங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு பாவாடை வாங்கிக்கோ.
ம்.
பாவாடையெல்லாம் வாங்க மாட்டோம், சிம்பிளாக ஒரு காட்டன் புடவை வாங்கினி அது ரெண்டாக கீச்சி துணி பா பாவாடையாக செஞ்சுப்போம்.
ம். ஓ! கா ஓ!
ஏ ஏற்பாடு பண்ணிடுவோம். கையில ஒரு ஊசி ஒரு நூல் எடுத்தால் ஒரு புடவையில கீச்சி ஒரு பாவாடை செஞ்சுப்போம்.
ம்.
எது இருந்தாலும் ஒரு சட்டை இருந்தாலும் சரி, ஒரு ஜாக்கெட் இருந்தாலும் சரி, அது மாதிரி தைச்சி நாங்கள் போட்டுப்போம்.
ம்.
எந்த மாதிரி குண்டா இருந்தாலும் சரி சின்னதாக ஆக்கி நாங்கள் தைச்சி போட்டுப்போம்.
ம்.
டெய்லி இருபது ரூபா முப்பது ரூபா பாக்கெட் வாங்கி காய்ச்சிட்டு காய்ச்சிட்டு இவங்களுக்கு தண்ணி ஊற்றி கொடுக்குற சக்கரை போட்டு என்ன செய்யணும்?
ஓ!
எடுத்து எடுத்து ஊட்டிடுறாங்க. நான் இங்கே குப்பையில அது கத்தும் போது மனசு கேட்க மாட்டேது.
ம். ம்.
கொஞ்சம் பெருசான கூட நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை சாப்பிட்டு கிடக்கும்.
ம்.
குழந்தை ஆயிடுச்சே, கண்ணே சரியா பல்லெல்லாம் இப்பதான் வந்தது.
ம்.
முன்ன பல்லே வரல, சின்ன குழந்தை அப்படி எடுத்து வந்து போட்டான்.
ம்.
பாவமா இருக்குதுன்னு சொல்லி அதை எடுத்து வந்து பால் வாங்கி காய்ச்சி சக்கரை அரைப்பற சக்கரை போட்டு அப்படி ஊற்றி காப்பாத்துறோம்.
ம். மொத்தம் இங்க ஒரு பத்து, பதினஞ்சு குட்டி இருக்கு. எல்லா குட்டியுமா ம்.
மூணு குட்டிக்கு தான் சோறு, மூணு குட்டிக்கு தான் பால்.
அதான் நான் அடிக்கிறேன்னு சொல்லி வரமாட்டேன்.
நாய்க்குட்டி, பூனைக்குட்டி,
மனுஷன் குட்டி கொடுத்தாலும் வாழ்த்துக்கோங்க. மனுஷன் குட்டி தான் எடுத்து போடல இந்த ஊர்ல. அது எடுத்து போட்டாலும் நாங்க இப்படிதான் எடுத்து வளர்த்துருவோம்.
நீங்க என்ன ஆக போறீங்க? ஸ்கூல் போக போறீங்களா? என்ன ஆக போறீங்க படிச்சு? டீச்சர் ஆக போறீங்களா? டீச்சர் ஆக போறீங்களா? கலெக்டர் ஆக போறீங்களா? என்ன ஆக போறீங்க? ம் ம்
டீச்சரா?
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க? டாக்டரா?
இல்ல, போலீஸ்.
சரி, இப்போ என்ன என்ன ஆக போறீங்க?
போலீஸ்.
நீங்க என்ன ஆகணும்? வீடு நல்லா இருக்கா? வீடு பிடிச்சிருக்கா? எங்க எங்க தூங்குறீங்க? எங்க தூங்குறீங்க? இங்க தானா? சரி சரி சரி. வாழ்ற பெண்கள்.
இப்போ வந்து கணவர் விட்டு போனா அது நம்ம தப்பு இல்லை, அவங்க பண்ற தப்பு. இப்போ வந்து அவங்களே அவங்க தலையில அவங்களே மண்ணு வாரி போட்டுக்காங்க. நினைக்கிறவங்க இருந்தா யார் மனசுல கஷ்டம் இல்லாம கவலை இல்லாம நிம்மதி சாப்பிடலாம், நிம்மதியே இருக்கலாம்.
ம்
புரியுதானா? இப்போ ஐயோ என்னை விட்டு போயிட்டானே, எனக்கு எல்லாம் விட்டு போயிட்டேன், என் குழந்தை அனாதை ஆயிடுச்சு, நம்ம எப்படி சம்பாதிக்கலாம், நம்ம எப்படி காப்பாற்றலாம், அந்த மாதிரி தேவையில்லை.
ம்
ஏன்னா அது மாதிரி செஞ்சா நம்ம பொட்டை நம்ம நம்ம பொம்பளை குழந்தைங்களுக்கே அவமானம்.
ம்
கேவலமா வாழக்கூடாது.
ம் ஆனா ஒரு பெண்ணு வந்து ஹஸ்பண்ட் இல்லைனாலே சுத்தி இருக்கவங்களா வந்து இவ இவங்க இப்படி அப்படி
புரியுதானா? இப்போ இவங்க இப்படி இவங்க இப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஆமா.
இப்போ உன் கண்ணுல மட்டும்தான் நான் இப்படின்னு சொன்னேன். ஆனா என் மனசு சுத்தம், என் மனசு கடவுளுக்கு நல்ல பேர்.
ம். ம்.
நான் பத்தினி.
சுத்தி இருக்கவங்க என்ன சொன்னாலும் அதை வந்து காதுல வாங்க ம்.
வாங்கக்கூடாது. நான் நல்லவன், நான் போற வழி கரெக்ட்.
ம். ம்.
நான் வந்து இப்போ என் என் மேல என் வீட்டுக்காரே என் மேல பை போட்டாரு போலீஸ் ஸ்டேஷன்ல.
ம். ம்.
நான் நான் நம்பிட்டேன்.
ம்.
நான் ஒரே வார்த்தை, நீனா பரவாயில்ல, நீ ஆம்பளை, நான் பொம்பளை.
ம்.
நான் ஒரு பொம்பளை குழந்தை வச்சு நான் எப்படி சமாளிக்கிறேன் தெரியுமா?
ம். ம்.
நீ ஆம்பளை இருந்து வேஸ்ட் தண்டம் சம்பாதிக்கிற, அம்மா கிட்ட கொடுக்குற, நல்லா சாப்பிட்ற, தூங்குற.
ம். ம். ம்.
ஆனா நானு நீ குண்டா மாட்டேன்ற, ஒல்லியா இருக்கிறேன், என்னத்துக்கு காரணம்?
ம்.
வண்டி ஓட்டுறேன், என் குழந்தைய சம்பாதிக்கிறேன், என் குழந்தை மடியில வச்சு நான் வண்டி ஓட்டுறேன்.
ம்.
உச்சி வெயில், பொண்ணு மடியில சட்டை போட்டுட்டு பொண்ணு மூஞ்சல் கட்டி மடியில வச்சிருப்பேன்.
ம். ம். ம்.
போவேன், வாட்டர் can plastic பொறுக்கு போடுவேன். குழந்தை ஒரு பக்கம் அழுவும், வாட்டர் can plastic பொறுக்கி போட்டேன்னா அதுக்கு கஞ்சி சாப்பாடு நல்லா காய்ச்சி அதுக்கு ஊட்டி விட்டுருவேன்.
ம். ம்.
வயிறு ரொம்பிச்சுன்னா தூங்கிடுவேன்.
ம்.
அது மடியிலே வச்சு நாங்கள் அந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சோம்.
ம். ம்.
ஆனா எங்க கஷ்டம்லாம் வேற யாரும் பதிக்க மாட்டாங்க.
ம்.
எங்க கஷ்டத்தை யாரும் வாங்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா சில பேருங்க இப்போ வந்து எப்படி சொன்னா நாங்க கஷ்டப்படுறவங்க எங்க கஷ்டத்தை வேற ஆளுங்க சதிக்க முடியாது.
ம். ம்.
உங்களை மாதிரி இப்போ எங்க கஷ்டத்தை உங்களை நீங்கனால உங்களால முடியாது.
ஆமா ஆமா. ஆ.
புரியுதானா? இப்போ நாங்க இன்னைக்கு சாக்கடை வார சொன்னா கூட நாங்க வாரிடுவோம், கை வச்சு கூட வாரி.
ம்.
இன்னைக்கு பீ கிளீன் பண்ண சொன்னா கூட நாங்க கிளீன் பண்ணிடுவோம்.
ம்.
ஏன்னா எங்க சூழ்நிலை அப்படி. ஏன்னா எங்க குழந்தை கரை ஏற்றணும், நாங்க இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க.
ம்.